First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தேர்தல் ஆணையத்தையே கலைக்கிறதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் தயாராகிற அளவுக்கு ப்ரெஷர் அதிகமாயிருச்சு. இந்த தேர்தல் அதிகாரிகள் பண்ண அந்த தில்லுமுள்ளு வந்து நாடெங்கும் பெரிய குழப்பத்தை உண்டாக்கிருச்சு. பாஜக தலைவர்களை என்னையா இந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறீங்க, கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியலன்னு சொல்லி தேர்தல் ஆணைய அதிகாரிகளை வந்து கோவப்படுற அளவுக்கு அங்கே உள்ள பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. வசமாக மாட்டிக்கிட்ட Modi வந்து நம்ம பதவி நிற்குமா இல்லை வந்து கோர்ட் ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்குமாங்கிற ஒரு திணறுதல் அங்கே ஏற்பட்டிருக்கு. இப்படியே அதிர்ச்சியான பல தகவல்களை வந்து நிறையா நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இதை நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சமீபத்தில் பெங்களூரில், கர்நாடகா பெங்களூரில் ஒரு தொகுதியில் மட்டும் நடந்த தில்லுமுள்ளுவை எடுத்து Rahul Gandhi தேர்தல் திருட்டுன்னு வெளியிட்டதோடைய விளைவு எங்கே பார்த்தாலும் இதுதான் பேசும் பொருளாக இருக்குது. இதனுடைய விளைவாக வந்து இனிமே தேர்தல் போடுறது நம்ம ஓட்டு நடக்குமா நடக்காதா, அப்படி நடந்தால் நேர்மையாக இருக்குமாங்கிற கேள்வி நிறையா வந்துருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் சில இடங்களில் வந்து தேர்தல் ஆணையம் என்ன கேட்டுச்சுன்னா, அது என்ன 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே மட்டும் ஏகப்பட்ட ஓட்டு நடக்குது, அது எப்படி? அப்போ மக்களே எல்லாம் வராத கட்டத்தில் மட்டும் எப்படி ஆயிரக்கணக்கில் வந்து ஓட்டு பதிவாகுது, இதுக்கு நீங்கள் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்கிறப்ப தேர்தல் ஆணையர் என்ன சொல்கிறாரு, எடக்கு மடக்கா பதில் சொல்கிறாரு, பதில் சொல்லி மாட்டிக்கிறாரு. Rahul Gandhi வந்து நாடு முழுக்க மக்களிடத்தில் இதை எடுத்துகிட்டு போயிடணும்னு சொல்லி அவர் இன்னைக்கு வந்து பயணம் புறப்பட்டார். பயணம் புறப்பட்ட சூழ்நிலையில் இந்த தேர்தல் ஆணையரை வந்து பாஜக தரப்பு வந்து கடுப்படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையா நீ பாட்டு பேசாமல் இருக்கிற, செய்கிற தப்பையெல்லாம் ஒழுங்காக செய்யாமல் மாட்டிக்கிட்ட அளவுக்கு செஞ்சுட்டு அவர் பார்த்தா நாடு முழுக்க பயணம் போகிறாரு, நீ ஒன்றும் பதில் சொல்லாமல் இருக்கான்னு ஒரு மிரட்டு மிரட்டின உடனே தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரி வந்து ப்ரெஸ் மீட்டை வைக்கிறாரு. சரி, ப்ரெஸ் மீட்லையாச்சும் ஏதாச்சும் நல்லா பேசுவாருன்னு பார்த்தா அங்கேயும் பேச முடியாமல் எடக்கு மடக்கா பதில் சொல்கிறாரு. அப்போ ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க, ஏங்க அந்த ஃபுட்டேஜை கேட்குறாங்களே 5 மணிக்கு மேலே உள்ளதை, அதை கொடுத்தா என்னங்கிறப்ப தேர்தல் அதிகாரி சொன்ன பதில் தான் கொஞ்சம் அவரே ஏன்டா அப்படி சொன்னோன்னு பின்னாடி சிந்திக்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதை பற்றி ஒரு நிமிட அந்த காணொலியை கேட்டுட்டு உள்ள போ.
இப்படி இருக்கும்போது வீடு இல்லாத மக்களுக்கு கூட நாங்கள் வந்து ஓட்டுரிமை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஆட்டுக்குட்டி நனையுதுன்னு சொல்லி ஓனாயை அழுத கதையா வந்து ஞானேஷ்குமார் வந்து சொல்றாரு. இது சுத்தமான மோசடி என்பதற்கு இதுவே ஒரு சான்று.
சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்க கேக்குறீங்க, அங்க வந்து எங்களுடைய பெண்கள், எங்களுடைய வந்து மகள்கள் வந்து ஓட்டு போட போறாங்க, அதை எப்படி நான் உங்களுக்கு தர முடியும்னு கேட்டுக்கிறாரு. இது நியாயமான கேள்வி இல்லையா?
இது கேட்டது வந்து பூத் ரூம் சிசிடிவியா இல்ல பாத்ரூம் சிசிடிவியா? இப்ப நீங்க பாத்ரூம் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜா வந்து கேட்கிறோம் இல்லையே. பூத் ரூம்ல வந்து நீங்க மக்கள் வந்து ஓட்டு போடுற அந்த சிசிடிவி காட்சி தானே கேட்குறோம். அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அப்படி இருந்தாலும் நீங்க 45 நாட்களுக்கு முன்னாடியே நீங்க கேட்டிருந்தாதான் நாங்கள் அதை வெளியிட முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப 45 நாட்களுக்குள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா அப்ப இந்த சிசிடிவியில வந்து உங்க அம்மா, அக்கா, தங்கச்சி இவங்க இதெல்லாம் இவங்களுடைய பிரைவசி வந்து வெளியே வராதா? வெளியே வந்துதானே ஆகும். அப்பதான் ஒரு சப்பை கட்டு என்பதற்கு வந்து இது ஒரு இந்த பதில் வந்து ஒரு உதாரணம். அப்ப சிசிடிவி வந்து 45 நாட்கள் கழித்து அழிப்பதற்கு காரணம் என்ன? நீங்க மகாராஷ்டிரால வந்து கடைசி 6 மாதங்கள்ல 1 கோடி வாக்குகளை சேர்த்ததா இருக்கட்டும், ஹரியானா மோசடியா இருக்கட்டும், பெங்களூர் சென்ட்ரல் நாடாளுமன்ற தொகுதி மோசடியா இருக்கட்டும், இல்ல பரகல பிரபாகர் சொன்னது போல கடைசி தருணங்கள்ல 5 கோடி வாக்குகளை சேர்த்ததுனாலதான் இந்திய கூட்டணி ஜெயிச்சிருக்கு, இல்லைன்னா இந்தியா கூட்டணி வந்து 316 சீட்டு ஜெயிச்சிருக்குன்னு பரகல பிரபாகர் தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு நம்ம நடத்தின அந்த கருத்தரங்கத்துல. அப்ப இவ்வளவு உண்மைகள் இருக்கும்போது இவர் வந்து பிரைவசி போயிரும் பிரைவசி போயிரும் அப்படின்னு சொல்வதோ, அல்லது வந்து ஒரு மெஷின் ரீடபிள் ஃபார்மெட்ல வந்து கொடுக்க மறுக்கிறதோ, தேர்தல் ஆணையம் பயங்கரமான தில்லுமுள்ளு வேலைகளை செய்திருக்கிறது என்பதை ஞானேஷ்குமாரினுடைய பிரஸ் மீட் வந்து உறுதிப்படுத்தும்.
இப்போ ஞானேஷ்குமார் என்ன சொல்கிறாரு, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுத்தா பிரைவேசி போயிடும்னா என்ன பிரைவேசி போயிடும்? இப்போ உள்ளே ஓட்டு போட வர்ற ஆண்கள் பெண்கள் வருவாங்க, அவங்க வர்றதை கண்காணிக்கிறதுக்கு தானே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜே வச்சுருக்குது. வேறு இன்னொரு காரணம், உள்ளே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாக தகராறு நடந்தால் அது யார் பண்ணாங்க எப்படி நடந்துச்சுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் சிசிடிவி வச்சுருக்காங்க. அந்த ஓட்டு போடுற இடத்துல சிசிடிவி இருக்காது, யார் என்ன சின்னத்துக்கு போடுறாங்கிறதெல்லாம் பார்க்க முடியாது. அதுதான் பிரைவேசி. அதை வந்து யாரும் வெளியிடவும் கூடாது, அதை யாரும் காட்டவும் கூடாது, அதை யாரும் புகைப்படமோ அல்லது வீடியோவோ எடுக்கவும் கூடாது. ஆனால் அதே சமயம் உள்ளே வர்றவங்களை காட்டுறதுக்கு தானே சிசிடிவி வச்சுருக்குது. அதைத்தான் ப்ரெஸ்ஸில் எல்லாரும் கேட்குறாங்க. Rahul gandhi யும் கேட்குறாரு, எதிர்கட்சியும் கேட்குறாங்க, ப்ரெஸ்லையும் கேட்குறாங்க. காலையிலேருந்து 5 மணி வரைக்கும் ஓட்டு நடக்குது. 5 மணிக்கு மேலே வந்து மக்களே யாரும் வரல, ஒரு ஆள் ரெண்டு ஆள் கூட வரல. ஆனால் நீங்கள் கொடுக்குற தரவில் வந்து 5லேருந்து 6 மணிக்குள்ளே பார்த்தா பல்லாயிரக்கணக்கான ஓட்டுகள் வந்து பதிவானதாக நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி பல்லாயிரக்கணக்கான ஓட்டு பதிவானா மக்கள் தானே உள்ளே போயிருக்கணும். இப்போ அந்த 5 to 6 மணிக்குள்ளே அப்படி குப்பு குப்பு குப்புன்னு மக்கள் உள்ளே போன காட்சியை நீங்கள் காட்டினா சரிதான் நியாயம் தானே ஒத்துக்குருவாங்கல்ல, அதையும் காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறப்ப இந்த தேர்தல் ஆணையம் சொல்கிற பதில் என்ன தெரியுங்களா? ஏங்க அப்படிலாம் காமிச்சா பிரைவேசி போயிருமில்ல, உங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் காட்டாமல் என்ன அக்கா தங்கச்சியெல்லாம் என்ன, அவங்க என்ன இப்போ அவர் சொன்ன மாதிரி என்ன பாத்ரூம் காட்சியை காட்ட சொல்கிறாங்க, பூத் ரூமில் உள்ளே போகிறதானே காட்ட சொல்கிறாங்கன்னு கேட்டதுக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன பதிலே வந்து பாஜக தரப்பு தலைவர்களுக்கு கோபத்தை உண்டாக்கிருச்சான். என்னையா நீ செஞ்சதும் தப்பு தப்பாக பண்ணியிருக்கிற, கேட்குறதுக்கு பதிலும் சரியாக சொல்ல மாட்டேங்கிற, நீ செஞ்சது தவறு வந்து திருத்தமாக செஞ்சுருக்கணும், இடக்கு முடக்கா ஏகப்பட்ட வேலையை பார்த்துவிட்டு எங்களை மாட்டி விட்டுட்டேன்னு கோவப்பட்டிருக்காங்க. அது என்ன இடக்கு முடக்கு 2-3 வேலை நல்லா தெரியும் பாருங்க. இந்த தேர்தல் ஆணையம் வந்து அந்த பெங்களூரில் வந்து 1,00,250 பேரை சேர்த்துருக்காங்கல்ல, அதில் வந்து ரொம்ப பேருக்கு வந்து டோர் நம்பர், வீட்டு நம்பர் வந்து சைபர்னு போட்டிருக்காங்க. அது எப்படிங்க சைபர்னு நம்பர் இருக்கும்? அப்புறம் அப்பா பேர் ABCDEFன்னு போட்டிருக்காங்க. இதைத்தான் கேட்குறாங்க ப்ரெஸ்ஸில், ஏங்க இப்படி போட்டிருக்காங்களே அப்படிங்கிறதுக்கு அந்த தேர்தல் ஆணையர் சொல்கிறாரு, ஏங்க பாவம் வீடு இல்லாமல் வசிக்காமல் ரோட்டில் படுத்திருக்கான்ல, அவெல்லாம் ஓட்டு போடாமல் போகலாமாங்க, அதுக்காக சேர்த்துருக்கேங்க. ஓ அப்படியா, அப்போ சரி. அப்போ ஏங்க நீங்கள் வந்து பீகாரில் 65 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறீங்க, அங்கே நீங்கள் என்ன காரணம் சொல்கிறீங்க? ஆதாரம் கொடுக்குறதையே ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, இருப்பிடச்சான்று சொன்னாதான் ஏற்றுக்க வேணாம், அங்கே ஏங்க பிடிவாதம் பண்ணுறீங்கிறப்ப இவருக்கு பதில் சொல்ல முடியல, பக்கு பக்குன்னு முழிக்கிறாரு. ஆக முன்னுக்கு பெண்ணு முரணாக இருக்குது. இதை விட ஒரு வேடிக்கையான விஷயம் என்னென்னா, ஒரு வீட்டில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு 50 பிள்ளைங்க. 50 பிள்ளைங்களா? யாராச்சும் 50 பிள்ளை பெக்க முடியுமாங்க? என்ன கதையா அது? அந்த 50 பிள்ளையில இன்னொரு ஆச்சரியம் பாருங்க, அப்பாவுக்கு வயசு வந்து 54, அவருடைய தலைப்பிள்ளைக்கு வயசு 72. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? எதுவுமே உண்மை இல்லை. இவங்க கையில் வந்ததை சிஸ்டத்தில் அடிச்சு விட்டு ஏற்றிட்டாங்கங்கிறது எல்லாம் தெளிவாக தெரியுதுங்கிறது தான் இப்போ பரவலாக பேசப்படுற குற்றச்சாட்டாக இருக்குது. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படிங்கிறப்ப தான் பலரும் பல விதமாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு தனியார் யூடியூப்புக்கு சொன்னதை இப்போ நம்ம கேட்டுட்டு உள்ளே போவோம்.
மத்திய பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் கமல்நாத், அவர் வந்து முன்னாள் முதலமைச்சரும் கூட. அவரு எங்களுக்கு மெஷின் ரீடபிள் டேட்டா வந்து கொடுங்க, டிஜிட்டல் ஃபார்மேட்ல இந்த ஓட்டர் லிஸ்ட்டை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் வந்து வாக்காளர்களினுடைய தனி மனித சுதந்திரத்தை நாங்கள் பாதுகாக்கணும், அவர்களுடைய தனி உரிமையை நாங்க வந்து பாதுகாக்கணும், அதனால நாங்க மெஷின் ரீடபிள் டேட்டா வந்து கொடுக்க மாட்டோம், அப்படி கொடுத்தா அவர்களுடைய டேட்டாக்கள் வந்து களவாடப்படும், வெளியே போகும், அவங்களோட பிரைவசி பாதிக்கப்படும் அப்படின்னு இப்படி வந்து ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்கிறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் இந்த ஆர்குமெண்ட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த ஆஸ்பெக்டுக்குள்ளேயே நாங்க வர விரும்பல அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அதை சொல்லிருச்சு. சுப்ரீம் கோர்ட் போடாத உத்தரவை சுப்ரீம் கோர்ட் போட்டதுனாலதாங்க நாங்க இதை செஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக உச்ச நீதிமன்றத்தையும் இந்த ஞானேஷ்குமார் கேவலப்படுத்தியிருக்கிறார். ஒரு புறம் வாக்காளர்களை, பொதுமக்களை கேவலப்படுத்துவது, இந்த நாட்டினுடைய வாக்காளர்களை கேவலப்படுத்துவது, இன்னொரு புறம் உச்ச நீதிமன்றத்தை கேவலப்படுத்துறது அப்படின்றத செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இவர்கள் Rahul Gandhi இந்த போராட்டத்தை கையில் எடுத்ததிலிருந்து கடுமையான பதட்டத்தில், அச்சத்தில் உறைந்திருக்கிறார்கள். மிரட்டி பணிய வைக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் Rahul Gandhi அடங்கவில்லை. இன்னைக்கு பீகார்ல என்ன நடக்குதோ அதை இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியும் மற்ற இந்தியா கூட்டணி கட்சிகளும் மக்களை திரட்டி போராடினால் இந்த ஞானேஷ்குமாரை போன்ற Modi யை போன்ற கும்பலை அடக்க முடியும், அவர்களை சிறைபிடிக்க முடியும். அப்படி இல்லை மக்களை திரட்டல அப்படின்னா இவர்கள் நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், இடி, சிபிஐ எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மக்களை எப்படியெல்லாம் ஒடுக்கலாம், போராடுபவர்களை எப்படியெல்லாம் நசுக்கலாம் அப்படின்ற வேலையில தான் ஈடுபடுவாங்க.
அந்த இதே மாதிரி இந்த ஒன்றிய அரசு வந்து இந்த தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரை வந்து அவர்களுக்கு வேண்டிய ஆளாக சேர்த்து உன் இஷ்டப்படி என்ன வேணாலும் செய்யி, ஆனால் நாங்கள் பாஜக ஜெயிச்சதா ரிசல்ட்டு தான் வரணும்னு ஒரு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததை இந்த ஞானேஷ்குமார் என்ன எடுத்துக்கிட்டாரு, கண்ணை மூடிக்கிட்டு என்ன தப்பு வேணாலும் செய்யலாம், இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்தில் ஒரு பொருத்தமில்லாத பொய்களை நிறையா சொல்லி மாட்டிக்கிட்டார். அதுதான் இப்போ உள்ள சிக்கல். இல்லாத அட்ரஸ்ஸு, அந்த டோர் நம்பரில் சைபரு, ஒரு வீட்டில் 300 பேர் 500 பேர் இருக்கிறாங்க, 10க்கு 10 ரூமில் 80 பேர் இருக்கிறாங்க. இப்படி பொருத்தமில்லாத ஒரு தரவுகளை சொன்ன உடனே தான் இவங்க வந்து இப்போ மாட்டிக்கிட்டாங்க. அப்போ மாட்டிக்கிட்டப்போ வந்து இந்த தரவுலாம் வந்து Rahul Gandhi எங்கேருந்து எடுத்தார்? வானத்துலேருந்து எடுத்தார், இல்லை கீழே ஏதாச்சும் இப்போ அகல ஆராய்ச்சி பண்ணி எடுத்தாரா? ஒன்றுமே இல்லையே. நீங்கள் கொடுத்த தேர்தல் ஆணையம் வந்து டிஜிட்டலைஸாக கொடுக்காம ஒரு 8 அடி உயரம் பேப்பராக கொடுத்து இதை கண்டுபிடிக்க மாட்டாருன்னு நினச்சி கொடுத்தீங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெரிய டீமை போட்டு லென்ஸு வச்சு பார்த்து எங்கெங்கெல்லாம் தப்பு இருக்குன்னு பார்த்து கரெக்டாக கேட்குறாரு. நீங்கள் கொடுத்த பேப்பரில் இருக்கிறதுக்கு இந்த தப்புக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாமல் நீ வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணு, அதில் ஏதாச்சும் தப்பாக இருந்தால் உள்ளுக்கு போகணும், ஜெயிலுக்கு போகணும், இல்லாட்டி பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேளு, இந்த ஒரே பதிலை சொல்கிற தேர்தல் ஆணையருடைய பதிலும் இப்போ பாஜக தலைமைக்கு வந்து கடும் கோபத்தை உண்டாக்கிருச்சு. காரணம் வந்து இவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக ஏதாச்சும் குல்மால் பண்ணுவார்ன்ட்டு இந்த பாஜக modi தலைமை வந்து முடிவெடுக்க இவர் வந்து மாட்டிக்கிற மாதிரி எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு. பொருத்தமில்லாத பொய்களை நிறையா சொல்லிட்டாரு. இதுக்கு பதில் சொல்கிறதுக்கு அவராலையும் முடியலை, பாஜக அரசாலையும் முடியாது. ஆனால் ஒருவேளை வந்து நாடாளுமன்றத்தில் இருக்கிற அந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கையை வச்சு இந்த தேர்தல் ஆணையரை காப்பாற்றுறதுக்கு வேணால் முயற்சி எடுக்கலாம், ஏதாச்சும் வாக்கெடுப்பு அப்படி இப்படி நடத்தி. ஆனால் மக்கள் மன்றத்தில் வந்து அது செல்லாதா இல்லையா? அதைத்தான் பார்த்தாரு Rahul Gandhi. இவங்க எதையுமே ஒத்துக்கிற மாதிரி இல்லை, அடுக்கடுக்காக 1008 குற்றச்சாட்டுகளை சொல்கிறோம், எந்த குற்றச்சாட்டுக்கும் பதில் சொல்லாமல் முரணான பதிலாக சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற பதிலோட முரணாக இருக்குன்னு தான் மக்களுக்கு தெரியுதேங்கிற அந்த ஒரு கூச்ச உணர்வு இல்லாமல் பொய் சொல்லக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் வந்து கலைக்கப்படணும். தேர்தல் ஆணையம் மட்டும் கலைக்கப்படக்கூடாது. இந்த தேர்தல் ஆணையத்தால் 2024 வெற்றி பெற்றிருக்கோன்னு சொல்லக்கூடிய modi அவர்களும் பதவி விலகணும், அந்த modi அவர்களுடைய NDA அந்த அரசும் கலைக்கப்படணுங்கிறது தான் ஒட்டுமொத்த குறை இன்னைக்கு நாடு முழுக்க பேசப்படுறதா இருக்குது. இப்படி இவங்களா செஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்க, ஓரளவுக்கு நல்ல பேர் கூட இருக்கும், பரவாயில்ல ஒரு குற்ற நிகழ்வு வந்தோடனே அவங்க கொஞ்சம் ரோசப்பட்டு காலி பண்ணிட்டாங்கண்டு. இல்லை இதுக்கு ஏதாச்சும் ஞானேஷ்குமார் மாதிரி ஒரு தவறான நடவடிக்கையை வந்து modi அவர்கள் எடுத்தாங்கன்னா சுத்தமாக அவருக்கு உள்ள ஒரு நம்பிக்கை வந்து மக்கள்கிட்டேருந்து போயிடும். கடந்த முறையில் வந்து நேர்மையாக தேர்தல் நடந்திருந்தா ஒரு 100 இடங்களோட பாஜக வந்திருக்காதுங்கிற நிலையில் இப்படி இந்த குழப்பங்களை நிறையா பண்ணிட்டு இனிமேல் தேர்தல் நடந்தால் ஒரு 50 இடம் கூட பாஜக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு நிலையை ஞானேஷ்குமார் உண்டாக்கி விட்டுட்டாருங்கிற கருத்து தான் இன்றைக்கி பரவலாக பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகளுக்கு என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.